ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறு பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட நாள். அன்னைக்கு ஒரு நாட்டோட மன்னர் என்ன பண்றாருன்னா, தன்னோட நாட்டில் வந்து கோயில்கள் இருக்கு, கிருஷ்ணன் கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, ரெண்டு சிவன் கோயில் இருக்கு, சர்ச்சும் இருக்கு. அது ஒரு இஸ்லாமிய நாடு, இஸ்லாமிய மன்னர், ஜனநாயக ஆட்சி கூட கிடையாது. தன்னோட நாட்டில் அது நடக்கக்கூடாது, அது இந்தியாவோட உள்நாட்டு பிரச்சனை. நம்ம நாட்டில் எல்லா மதங்களும் அவங்கவுங்க வழிபாட்டு தலங்களில் போய் சாமி கும்பிட்டு நிம்மதியாக இருக்கும்னு சொல்லிட்டு மிலிட்ரியை போலீஸை வந்து கோயில்களுக்கு, கிருஷ்ணன் கோயில் கிருஷ்ணன் கோயிலுக்கு ப்ரொடெக்ஷனாக கொடுக்குறாரு. இந்த நாடு தான் ஓமன். நான் ஒரு பத்து வருஷம் வாழ்ந்த நாடு இந்த நாடு. எப்படிப்பட்ட நாடுனா, அந்த அளவுக்கு ஒரு அவர் அவர் வந்து மத நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ராஜா, Sultan Qaboos bin Said Al Said. Sultan Qaboos நம்மளாம் செல்லமாக கூப்பிடுவோம். உயிரோட இல்லை அவர். நான் என் மனைவியோட வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து சிவன் கோயிலுக்கு போகிறேன். அங்கே வந்து மஸ்கட், ஓல்டு மஸ்கட்டில் சிவன் கோயில் இருக்குது. அப்போ சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயில் போகும்போது பெரிய கியூ, அரை கிலோமீட்டர் நிற்கிது. கியூவில் நிற்கும் போது அந்த ஊர் ஊர் உள்நாட்டு அந்த ஒமானிகள் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து பத்தி, சூடன், குங்குமம் பூ இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க நிற்கிறவங்ககிட்ட. எப்படி பாருங்க, ஒரு இஸ்லாமிய நாட்டில். அது மாதிரி கிருஷ்ணர் கோயில் இருக்குது, தார்சாயித்துன்னு கூட சொல்லுவாங்க, கிருஷ்ணர் கோயில் இருக்குது. அது ரெண்டு கோயிலுக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுத்தாரு டிசம்பர் ஆறு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல. ஏன் அப்படி அவர் அவர் ஏன் அப்படி அப்படி செயல்பட்டார்னா, அவர் கற்றுக்கிட்ட கலாச்சாரம். அவர் வந்து இந்தியாவில் படித்தவர், புனேல யூனிவர்சிட்டியில் வந்து யூஜி பிஜிலாம் படித்தவர். அவரோட டீச்சர் வந்து சங்கர் தயாள் சர்மா, நம்மளோட எக்ஸ் பிரசிடென்ட், உயிரோட இல்லை அவர். ஸோ அவர் கற்றுக்கிட்ட அந்த மத நல்ல நல்லிணக்கத்தை நம்மகிட்ட இருந்து கற்றுக்கிட்டு போனார். அதை அவர் நாட்டில் ஃபாலோ பண்ணுற இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் கல்ஃப் கண்ட்ரீஸ்லேயே கோயில்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்த ஒரு நாடு ஓமான், சுல்தானேட் ஆஃப் ஓமான். நான் ஒரு பத்து வருஷம் வாழ்ந்ததில் ரொம்ப பெருமையாப்படுறேன். நான் அந்த அந்த நாட்டில் வாழ்ந்ததில். அவர் நம்ம கிட்ட இருந்து கற்றுட்டு போனார், கற்றுக்கிட்டு போனார். ஆனால் நம்ம அந்த கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே இருக்கிறோம். திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் மலையில் வந்து தீபம் ஏற்றுனா பழமுதிர்ச்சோலை அழகர் கோயில் மலையில தான் ஏற்றணும். பெரிய மலை தான் ஏற்றுனா எல்லாரும் பார்க்கலாம். இது வரைக்கும் திருப்பரங்குன்றம் நாங்களும் போனதே இல்லை. அதை ஏற்றுனப்பெல்லாம் என்ன பண்ணுறா இது பண்ண தெரியாது. திடீர்னு அங்கே போய் அங்கே தான் ஏற்றணுன்றது வந்து இந்த தர்கா இருக்கிறது காரணம். ஸோ அந்த மத நல்லிணக்கத்தை, secularism சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம கொஞ்சமாக இழந்துக்கிட்டு இருக்கோமோன்ற ஒரு பயம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய தெருவில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு கடை வச்சிருக்கிறார். அவர் நண்பர் தான், புலம்புனார், நாலஞ்சு நாளாச்சு பிஸ்னஸே இல்லைங்க, மக்கள் வர பயப்படுறாங்க, நடமாட்டமே இல்லை, பக்தர்கள் பயப்படும் அளவுக்கு ஒரு மத அரசியல், இந்த மத நல்லிணக்கம் போயிருச்சோன்னு நமக்கு ஒரு பயம் இருக்குது. இதை இங்கேருந்து கற்றுக்கிட்டு போன அந்த ஒமான் நாட்டு அதிபர், அது இஸ்லாமிய மன்னர், இஸ்லாமிய நாடு, அங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அந்த மத நல்லிணக்கத்தை இழந்துக்கிட்டு இருக்கோமோன்ற ஒரு அச்சம் எனக்குள்ள இருக்குது. மத நல்லிணக்கம் தான் இந்தியாவின் அடையாளமே, அதை இழந்து விடக்கூடாது. நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன்.